சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா உன்னை அள்ளி அணைப்பேன் நான். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா உன்னை அள்ளி அணைப்பேன் நான். கனிமறி கனியே கார்த்திகை விளக்கே உன்னை எண்ணி புகழ்வேனோ என் உள்ளமெல்லாம் எண்ணி எண்ணி மகிழ்வேனோ. சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே தொட்டிலிலே வாழ வந்த கட்டி கரும்பை பட்டி தொட்டியெல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? பட்டி தொட்டியெல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? பாலகோடு தேன் பார்த்து பஞ்சனை வைக்காக என்ன நியாயமோ? என்ன நியாயமோ? பாலக நீயே பார்த்தருள்வாய், கண் திறந்து நம்மை காத்தருள்வாய், காத்தருள்வாய். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா உன்னை அள்ளி அணைப்பேன் நான். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா உன்னை அள்ளி அணைப்பேன் நான்.